الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. எங்கள் இறைவா, நிச்சயமாக நாங்கள் உன்னை ஈமான் கொண்டுள்ளோம், எனவே எங்களை மன்னிப்பாயாக. வகீனா அதாபன்னார், நரக நெருப்பின் வேதனையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்கின்ற துவாவை நாம் பார்த்து வருகிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த துவாவினுடைய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு துவாவாக இந்த துவா இருக்கு. அதனாலதான் இந்த துவாவினுடைய ஆரம்பத்திலேயே அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறானா, ரப்பனா இன்னனா ஆமன்னா, யா அல்லாஹ் இறைவா, எங்கள் இறைவா, நிச்சயமாக நாங்கள் உன்னை ஈமான் கொண்டுள்ளோம். இதை ஞாபகப்படுத்துறான் அல்லாஹ். அப்ப இந்த துவாவின் மூலமாக நாம சொல்லும் பொழுது இன்னும் நம்முடைய ஈமான அல்லாஹ் உறுதிப்படுத்துவான். அல்லாஹ் யாருடைய ஈமானை உறுதிப்படுத்திட்டானோ அவர் எந்த நிலையிலையுமே மாற மாட்டார். எந்த நிலையிலையுமே வழி தவறுவதோ அல்லது பாதை மாறுவதோ அவரிடத்துல வராது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், ஈமான் உடையவரே வெற்றியாளர் இரு உலகத்திலேயுமே. அப்ப இந்த துவாவின் மூலமாக நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அழகான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் இந்த துவாவை கொண்டு நமக்கு வழங்குகின்றான். அதனாலதான் ரப்பனா இன்னனா ஆமன்னா, யா அல்லாஹ் நான் உங்களை ஈமான் கொண்டுட்டேன், எனவே என்ன செய்ய, ஃபகுஃபிர் லனா துனூபனா, என்னுடைய பாவங்களை மன்னிச்சிடு, வக்கீனா அதாபன்னார், நரக நெருப்பினுடைய வேதனையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான், ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ். யாருக்கெல்லாம் அல்லாஹ் வந்து நாளை யாருடைய ஈமான் அல்லாஹ் உறுதிப்படுத்துவான், யாருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான், யாரை அல்லாஹ் நரக நெருப்புல இருந்து பாதுகாக்கிறான் அப்படின்னு சொன்னா, எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்தின் மூலமாக ஒரு இரண்டு மூன்று தன்மைகளை பேசுறான். இந்த தன்மைகள் இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய மன்னிப்பு அவருக்கு கிடைக்கும், அவருடைய ஈமான் அல்லாஹ் உறுதி உறுதிப்படுத்துவான். அதுல முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ், எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன் என்பதாக யார் அல்லாஹ்வின் பக்கம் மீளுகின்றாரோ, ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹ், எனக்கு என்னுடைய இறைவன் போதுமானவன், எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், வேற எதுவுமே எனக்கு இல்லை என்பதாக அல்லாஹ்வின் பக்கம் எவர் மீளுகின்றாரோ, லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து, இன்னும் அவனின் மீது பரிபூர்ணமான நம்பிக்கையை நான் வைத்துள்ளேன் என்கின்ற ஒரு உறுதியான நிலைப்பாடு. எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், என்னுடைய முழுமையான பரிபூர்ணமான நம்பிக்கையை நான் அல்லாஹ் மேல வச்சிருக்கிறேன், என்னுடைய ரப்பின் மீது வைத்திருக்கிறேன், என்னுடைய இறைவன் மீது நான் வைத்திருக்கிறேன் என்கின்ற அந்த பரிபூர்ணமான அந்த இறை நம்பிக்கை யார்கிட்ட இருக்குதோ, வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், அவன்தான் மகத்தான அரிசின் அதிபதியா அதி அதிபதியானவன் என்று நபியே நீர் கூறுவீராக என்று இந்த வசனத்துல அல்லாஹ் பேசுறான். அப்ப இதுல ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். அல்லாஹ், அல்லாஹுவை கொண்டு அல்லாஹுவை எனக்கு போதுமானவன், லா இலாஹா இல்லாஹு அலைஹி தவக்கல்து, நான் அவன் மீது பரிபூர்ணமான நம்பிக்கை கொண்டுள்ளேன் என்கின்ற இந்த உறுதியான நிலைப்பாடு, இந்த உறுதியான ஈமான் யாரிடத்துல இருக்குதோ அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன் என்பதாக வார்த்தையில நம்ம சொல்லிடலாம், ஆனா அதை செயல்படுத்துவதை சைத்தான் அவ்வளவு சீக்கிரம் விட்டுற மாட்டான். அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன் என்பதாக உள்ளத்துல நம்ம நினைச்சுக்கலாம், ஆனா நம்ம வாழ்க்கையில அதை கொண்டு வர்றது இருக்குதுல, அது சைத்தான் அவ்வளவு சீக்கிரம் என்ன செஞ்சிட மாட்டான். அந்த உறுதியான ஈமானோடு நாம் வாழக்கூடிய ஒரு சூழலை சைத்தான் நமக்கு கொடுத்துட மாட்டான். அது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள நாம உள்ள வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, அதை நம்ம வாழ்க்கையில நம்ம செயல்படுத்த ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய உதவி எப்போது வேணாலும் நமக்கு கிடைச்சுக்கிட்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வினுடைய மன்னிப்பு கிடைக்கும், நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பு பெறுவார். பரிபூர்ணமான இறை நம்பிக்கை இருக்க வேண்டும் என்பதாக இந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். இரண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். புகாரில் அந்த ஹதீஸ் இடம்பெறுது. ஒருவர் மற்றவருக்கு செய்யக்கூடிய கடமைகளில் கவனமாக இருந்துக்கங்க. ஒருவர் மற்றவருக்கு செய்ய வேண்டிய கடமை, ஒரு ஒரு கடமையை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுது. கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, அதுல கணவன் வழி தவறினார் அப்படின்னு சொன்னா, மனைவி நான் மனைவிக்கு செய்யக்கூடிய கடமையில கணவன் வழி தவ கணவன் அதுல வழி தவறினார்னா, கணவனுக்கு செய்யக்கூடிய கடமைகள்ல மனைவி வழி தவறுனா, பெற்றோர்கள் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இந்த மாதிரிலாம் கடமைகளை இஸ்லாம் நமக்கு சொல்லி தருது. அதே போல ஒருவர் மற்றவருக்கு, யாருங்க, ஒரு முஸ்லிமான சகோதரர் இன்னொரு முஸ்லிமான சகோதரருக்கு செய்யக்கூடிய கடமை இருக்குது. அவர் யாரோ நான் யாரோலாம் நம்ம போயிட முடியாது. அவர் முஸ்லீமாக இருந்தால் அவருக்கு நாம செய்ய வேண்டிய கடமை இருக்கு. அந்த கடமையை நம்ம நிறைவேற்றணும். அந்த கடமையை நம்ம நிறைவேற்றினா தான் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான், ஈமான் அல்லாஹ் உறுதியை கொடுக்கிறான், நரக நெருப்பினுடைய வேதனை இருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். யாரோ எவரோலாம் நம்ம போயிட முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான இந்த ஹதீஸை நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஒண்ணு, உங்களுக்கு ஒரு சகோதரர் சலாம் சொன்னாங்கன்னா உடனடியாக அவருக்கு பதில் சொல்வது உங்க மேல கடமை, கடமை அது.
சலாத்துக்கு பதில் சொல்லலைன்னா நாளைக்கு அல்லாஹ் கேட்பான், அவர் உனக்கு சலாம் சொன்னாரு, நீ ஏன் பதில் சொல்லணும்னு சொல்லி அல்லாஹ் கேட்பான். இல்ல அவர் எனக்கு பிடிக்காது அதனால நான் பதில் சொல்லலன்னு நம்ம சொல்ல முடியாது, அது கடமை. ஒரு முஸ்லிமான சகோதரர் இன்னொரு முஸ்லிமான சகோதரருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் முதலாவது விஷயம், உங்களுக்கு ஒருத்தர் சலாம் சொன்னாருன்னா அவருக்கு நீங்க பதில் சொல்வது உங்கள் மீது கடமை. இந்த கடமையை யாரு நிறைவேற்றுறாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு நோயாளியை நலம் விசாரித்து நலம் விசாரியுங்கள். ஒரு யாரு வேணாலும் இருக்கட்டும், நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொன்னா, ஒரு பக்கத்து வீட்டுக்காரரோ பழக்கமானவரோ உங்க தெருவுல வசிக்கிறவரோ உங்களுக்கு அவர் தெரிந்தவரோ அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்தார் அப்படின்னு சொன்னா உடனே போய் பாருங்க. இல்ல அவருக்கு நமக்கு ஒண்ணும் சம்பந்தம் இல்லை, ஒரு பெருசா ஒரு சொந்த பந்தம்லாம் கிடையாது, சும்மா பழக்கம் தான் நமக்கு அப்படிங்கிறதுக்கு அவங்க இருந்துடக்கூடாது. அது கடமை. அது ஒரு முஸ்லிமான சகோதரர் இன்னொரு முஸ்லிமானுக்கு செய்யக்கூடிய கடமை. இதை ஒருத்தர் சரியா நிறைவேற்றினாருன்னா அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான். மூணாவது சொல்றாங்க, ஜனாசாவுடன் நடந்து செல்லுங்கள். ஒரு ஊருக்கு போறோம், ஒரு இன்னைக்கு மஹல்லாவுல இருக்கக்கூடிய ஜனாசாவை பின்தொடர்வதுங்கிறது ரொம்ப அரிதாக போயிடுச்சு. வந்து என்ன செய்யறோம், வீட்டுல இருந்து அந்த ஜனாசாவை எடுக்கிற வரைக்கும் இப்ப நிற்கும் போது ஒரு பெரும் கூட்டமாக இருக்குது. அந்த அதே அந்த ஜனாசாவை மையவாடிக்கு கொண்டுட்டு போகும் பொழுது கூட்டம் குறைஞ்சு போயிடுது. அவங்க அவங்க அப்படியே திரும்பி போயிடுறாங்க, நமக்கு என்ன, நம்ம வீட்டுக்கு போவோம்னு போயிடுறாங்க. ஆனா அது ஒரு கடமை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒரு முஸ்லிமான சகோதரருக்கு இன்னொரு முஸ்லிமான சகோதரருடைய கடமை இது. அவர் மௌத்தாயிட்டாருன்னு சொன்னா அந்த ஜனாசாவோட நீங்க நடந்து செல்லுங்க. ஒரு ஊருக்கே போறோம், ஒரு மஹல்லாவுக்கு போறோம், ஒரு ஜனாசாவை தூக்கிட்டு போறாங்கன்னு சொன்னா ஒரு அந்த ஜனாசா கூட நடந்து செல்வது ஒரு கடமை. அல்லாஹ் அந்த செயலை செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். நான்காவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யாராவது உங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்தால் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்க. இவர் ஏன் நம்மளை கூப்பிடுறாரு, இவருக்கு நமக்கு என்ன இருக்கு, இவர் கூப்பிட்டு நம்ம ஏன் போகணும் என்பதாக எண்ணிடாதீங்க. ஒரு விருந்துக்கு கூப்பிடுறாரு, அல்லது ஏதோ ஒரு ஒரு சின்ன ஒரு தேநீர் விருந்து, டீ சாப்பிட கூப்பிடுறாரு. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அன்பாக ஒரு சகோதரத்துவத்தோடு ஒரு அழைப்பு கொடுத்தாருன்னு அந்த அழைப்பை ஏற்றுக்கங்க. ஐந்தாவது, உங்களுக்கு அருகில் ஒரு சகோதரர் தும்மினார் அப்படின்னு சொன்னா அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவாரு, உடனே நீங்க அவருக்கு யர்ஹக்குமுல்லா என்பதாக நீங்கள் அவருக்காக வேண்டி துவா செய்யுங்கள். இது உங்கள் மீது கடமை. இது ஒரு முஸ்லிமான சகோதரர் இன்னொரு முஸ்லிமான சகோதரருக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இந்த ஐந்து கடமைகளை ஒருத்தர் பேணுதலா நிறைவேற்றி வந்தாருன்னு சொன்னா அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான், அவருடைய ஈமான அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நம்ம பார்க்கிறோம். மூணாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரில இந்த ஹதீஸ் இடம்பெறுது.
ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இதுல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நாம வாங்கக்கூடிய கொடுக்கல் வாங்கலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எவ்வளவு பெரிய மலை அளவு இபாதத்தோடு அல்லாஹ்வை நாம சந்திச்சாலும், நிறைய இபாதத்தோட சந்திச்சாலும், தொழுகை இருக்குது, நோன்பு இருக்குது, ஜக்காத் இருக்குது, ஹஜ் இருக்குது, பெரும் கொண்ட அமலோட பெரும் கொண்ட நன்மையோட அல்லாஹ்வை போய் நாம சந்திச்சாலும், இந்த ஒரு விஷயத்துல இந்த உலகத்தில் வாழும் பொழுது குறைய வச்சுட்டு நம்ம மௌத்தாயிட்டோம் அப்படின்னு சொன்னா மொத்தத்தையும் அல்லாஹ் அங்க வாங்கிட்டு விட்டுருவான். மொத்தத்தையும் அல்லாஹ் அங்க வாங்கிடும். ஏன்னா இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வமன் அஹத யுரீது இத்லாஃபஹா அத்லஃபஹுல்லாஹ். இந்த மனிதருடைய பொருள் அல்லாஹ் வீணாக்குறான் என்பதாக சொல்றாங்க. யாருடைய பொருளை? எவர் ஒருவர் கடன் வாங்கும் போது, யா அல்லாஹ் இந்த கடனை நான் திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்க கடன் வாங்குங்க. அப்படி கடன் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னா அந்த கடனை அடைப்பதற்கு அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். எண்ணம் இருந்தா போதும், நல்ல எண்ணம் இருக்கணும். ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கும் பொழுது இந்த கடனை நான் திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற உண்மையான எண்ணத்தோடு வாங்கினா அதை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் உதவி செஞ்சிருவான். வமன் அகத யுரீது வமன் அகத யுரீது, ஒருத்தர் கடன் வாங்கும் போது திருப்பி கொடுக்க கூடாதுங்கிற எண்ணத்துல வாங்கினாருன்னு சொன்னா யுரீது இத்லாஃபஹா அத்லஃபஹுல்லாஹ், அல்லாஹ் அவருடைய பொருளை வீணாக்கி விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இவருக்கு மன்னிப்பு கிடைக்காது. இவருக்கு ஒருத்தர் கடனை வாங்கிட்டு ஏமாத்தணும் ஒரு எண்ணத்துல ஒருத்தர் கடன் வாங்கிட்டு ஏமாத்தினாருன்னு சொன்னா கையில கொடுப்பதற்கு உண்டான பணம் இருக்குது, ஆனா கொடுக்காம இழுத்தடிக்கிறாரு. ஏமாத்தணுங்கிற எண்ணத்துல இருந்தாருன்னு சொன்னா இவருக்கு மன்னிப்பு கிடைக்காது. அல்லாஹ் தௌ பாவ மன்னிப்பு வழங்க மாட்டான். இவருடைய ஈமான அல்லாஹ் உறுதிப்படுத்த மாட்டான். மேலும் நரக நெருப்பினுடைய வேதனையை அவர் அஞ்சி கொள்ளட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா இன்னனா ஆமன்னா, நாம அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கிறோம். அந்த ஈமானில் அல்லாஹ் நமக்கு உறுதியை தருவானாக. அந்த ஈமான் கொண்ட அந்த காரணத்திற்காக வேண்டி ஃபக்ஃபிர் லனா துனூபனா, நம் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. வக்கீனா அதாபன்னார், நரக வேதனையை விட்டு நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக, வனஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி.